அவர் பாரசீக மன்னர் நாசர் அல் தின் ஷாவின் மகள். அவள் கஜார் வம்சத்தின் நினைவாக இருந்தாள். கஜர் வம்சம் என்பது துருக்கிய வம்சாவளியைச் சேர்ந்த ஈரானிய அரச வம்சமாகும். குறிப்பாக கஜார் பழங்குடியினர் 1789 முதல் 1925 வரை ஈரானை ஆண்டனர். அவருக்கு 4 குழந்தைகள், 2 மகள்கள் மற்றும் அவரது கணவர் அமீர் ஹுசைன் கானிடமிருந்து 2 மகன்கள் இருந்தனர். 19ஆம் நூற்றாண்டில் ஆண்பால் அம்சங்கள் பெண்களில் பாராட்டப்பட்டது. கூடுதலாக, ஆண்களில் பெண்பால் அம்சங்கள் பாராட்டப்பட்டன. எனவே, பெண்கள் கனமான புருவம் மற்றும் மீசையுடன் இருந்தனர். அது அந்த சகாப்தத்திற்கு கவர்ச்சிகரமானதாக இருந்தது. இதன் காரணமாக பல பெண்கள் தங்கள் அம்சங்களை வலுப்படுத்த மஸ்காராவை பயன்படுத்தினர். இதற்கு நேர்மாறாக, ஆண்கள் மெலிதாகவும் மென்மையாகவும் இருக்க முயன்றனர். ஜஹ்ரா தனது காலத்தில் ஒரு முன்னோடி பெண்ணியவாதி. அவர் அஞ்சிமன் ஹுரியத் நசெவனின் பெண்கள் சுதந்திர சங்கம் நிறுவன உறுப்பினர்களில் ஒருவர். மேலும், அவர் ஒரு அறிவார்ந்த பெண், ஒரு எழுத்தாளர், ஒரு ஓவியர் மற்றும் ஒரு ஆர்வலர். ஜஹ்ரா ஈரானில் பெண்களின் உரிமைகளுக்காக பணியாற்றினார், மேலும் நீதிமன்றத்தில் ஹிஜாப்பை கழற்றி மேலை ஆடைகளை அணிந்த முதல் பெண்மணி ஆவார்.